வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாடாளுமன்றத்தில் எம்பி கனிமொழி அவர்கள் பல விஷயங்களை குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகளை என்னென்ன, மத்திய அரசு கிட்ட இருந்து இதுக்கப்புறம் என்னென்ன விளக்கங்கள் பெற வாய்ப்பு இருக்கு, இப்படி பல விஷயங்களை பற்றி இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருந்தாங்களே, அந்த பட்ஜெட் சார்ந்த குடியரசுத் தலைவரோட உரை நிகழ்த்தப்பட்டிருந்துச்சுங்க. அந்த உரை மீதான விவாதம் நாடாளுமன்றத்தில் ஆரம்பிச்சது. ஆனால் விவாதம் ஆரம்பித்த இடம் இது, ஆனால் அது போய் முடிஞ்ச இடம் பல விஷயங்களை போய் முடிஞ்சது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இந்த Adani hindenburg ஐ பற்றி எவ்வளோ விஷயம் நாடாளுமன்றத்தில் அடுக்கியிருந்தார்னு நாம் ஏற்கனவே முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக, அதாவது ராகுல் காந்தி அவர்கள் பேசி முடித்த பிற்பாடு தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் எழுந்து பேச ஆரம்பித்தாங்க. நிறைய விஷயங்களை பற்றி பேசினாங்க. அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ரொம்ப நாளாக போயிட்டு இருக்க முருகல் நிலம் இருக்குல்ல, அதை பற்றி பேசினாங்க. அப்புறம் இந்த ஏழை மாணவர்கள் சார்ந்த பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் மேலே மத்திய அரசை எந்த அளவுக்கு விமர்சிக்க முடியுமோ நாடாளுமன்றத்துக்குள்ளேயே இருந்து விமர்சிச்சிருந்தாங்க. எனக்கு இவங்க பேசினது கூட ஓகேங்க, ஏன்னா கனிமொழி அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம நாடாளுமன்றம் சார்ந்து கவர் பண்ணிக்கிட்டு இருப்போம். தயாநிதி மாறன் அவர்கள் இருக்காங்களே எம்பி, அவர் பண்ணாரு பாருங்க அந்த செஷனில், அல்டிமேட்டுங்க. அதாவது ஒரு சில இந்த நாடாளுமன்ற உரைகள் அப்போ மட்டும்தான் நாம் சிந்திக்கவும் முடியும், சிரிக்கவும் முடியும், சர்க்காசமாக பண்ணுறாருல அப்படின்னு ரசிக்கவும் முடியும். அப்பேற்பட்ட விஷயங்களை தயாநிதி மாறன் அவர்கள் இந்த வாட்டி பண்ணியிருந்தாங்க. பயங்கர கட்ஸோடு இவங்களோட உரைக்கு அவர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். என்னப்பா இவ்வளோ தூரம் சொல்கிற, ஏதோ கிட்டத்தட்ட ஒரு Thug Life காட்டின மாதிரி சொல்றியான்னு கேட்டிங்கன்னா, எஸ், கிட்டத்தட்ட Thug Life மூமெண்ட் தான் நாடாளுமன்றத்தில் நிறைய நடந்துச்சு. தயாநிதி மாறன் அவர்கள் எழுந்து நின்று பேசவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் அவர் கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல, அதோட ரீச் பயங்கரமாக இருந்துச்சுங்க. நான் எதுக்காக இப்படி சொல்கிறேன்றது கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் எழுந்து பேச ஆரம்பித்த முதல் விஷயம் என்னன்னா, நாட்டோட பெருமைகளை பற்றி நிறைய பேரும் பேசுகிறாங்க. ஆளுங்கட்சின்னு இருக்காங்களே அவங்கள மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க. வரலாற்றில் இடம் கிடைக்காத பல பேரும் இருக்காங்க, அவங்கள மறக்க முடியாது, குறிப்பாக தீண்டத்தகாதவர்கள்னு. இந்த இரட்டை குவளை முறையெல்லாம் இப்போ வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னு மறுத்துற முடியாது. ஏதோ வெளியே பூசி முழுகிட்டு உள்ள ஒன்றுமே இல்லைன்னா சொல்லிட முடியாது, இப்போ வரைக்கும் இருக்குது. புதுக்கோட்டையில் என்ன நினச்சி சமீபத்தில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சரி விடுங்க. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏதோ கௌரவன்ற பேரில் பெண்கள் உடன்கட்டை ஏறினாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயத்த அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. இது ஏதோ கௌரவமாக அந்த டைமில் பார்த்துட்டு இருந்தாங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்து தோல் உரிக்கிற மாதிரி தான் அவங்க பேசியிருந்தாங்க. இவங்க இப்பேற்பட்ட விஷயங்களை சொல்ல சொல்ல அருகில் இருந்த தயாநிதி மாறன் அவர்கள் SHAME SHAME ஷேம்னு கத்திக்கிட்டே இருந்தாருங்க. இங்கே மட்டும் கிடையாது, கனிமொழி அவர்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் தயாநிதி மாறன் அவர்கள் பல இடங்கள்ல SHAME ஷேம்னு கத்துவார். இவர் கூடவே இன்னும் 2-3 பேரும் இதே ஷவுட்டிங்கை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
Whose past are we talking about?
We talk about the greatness of this nation. We talk about the valor. We talk about the art, literature, the temples, architecture, and the philosophy. But we cannot forget the people who found no space or place in history. We cannot forget the untouchables, the unseeables, and the women who were pushed into fire in the name of honor. Today we celebrate that, and I stand in this floor of this house hanging my head in shame because we had to listen to something like that. Sir,
இதுக்கப்புறமா ஒற்றை ஆட்சி முறை இருக்குல்ல, இதை மத்திய அரசு இந்தியா முழுக்கவே கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான் ஒன் நேஷன் ஒன் ரேஷன் அது இதுன்னு பல விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் ஒன் பார்ட்டின்னு வந்து நிற்பாங்க போல இருக்கு. கட்சி உட்பட எல்லாத்துலேயும் ஒன்று தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒருபோதும் நடக்கவே நடக்காதுன்னு அவங்க ஆணித்தரமாக சொன்னாங்க. அண்ட் எங்களை அசிங்கப்படுத்துறது தான் உங்களோட வேலையாக இருக்கணும் கனிமொழி அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வெல்ஃபேருக்கும் ஃப்ரீபீஸ்க்கும் வித்தியாசம் புரியலன்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையை முன் வச்சிருந்தாங்க.
but this government, this union government under the BJP, tries to create a unitary culture promoting oneness. One nation, one ration, one nation, one tax, one nation, one market, one language, one exam, one election, one nation, one religion, one nation, one party. This is where what you're trying to lead to. But you have to understand that that will never happen.
Never.
This country has seen enough. This country has withstood enough. And our people, the people of this nation, will fight. You continue to undermine the power of the states. You continue to delegitimize the work we have done.
Shame.
You continue to insult us. You do not understand what a welfare state is and what freebies are. You continue to call us names, but we have set examples. We have proved that we can create models of social justice. We can create models of inclusive development, which you have miserably failed to do so.
அடுத்ததா இந்த ஆளுநர்கள் பஞ்சாயத்து இருக்குல்ல, அதுக்கு வாங்க, அதை பற்றியும் பேசியிருந்தாங்க. தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் இருக்காங்களே, அவரை மென்ஷன் பண்ணி இது போல நிறைய பில்ஸுக்கு அவர் அப்ரூவ் கொடுக்கறதே கிடையாது. குறிப்பாக ஆன்லைன் கேம் சார்ந்து கேட்டால் கூட அதுக்கு அவங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணலை. தமிழ்நாடு அரசு தன்னந்தனியாக தான் போராடிக்கிட்டு இருக்கு. பல மாநிலங்களில் ஆளுநர்களால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்குல்ல, இங்கே தான் ஆளுநர்கள் பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கிறதா அவங்க பதிவு பண்ணாங்க. கூட்டாட்சியை பற்றி அம்பேத்கர் சொன்னதை அவங்கள படிக்க சொல்லுங்க அப்படின்னு சர்க்காசம் பண்ணியிருந்தாங்க.
Same is happening.
I'm just quoting him.
The same is like legacy is happening.
I'm just quoting him.
Your
Just quoting him. I am just quoting him. Sir, the Tamil Nadu governor has delayed assent to around 20 bills passed by the state legislature, including crucial bills like prohibition of online gambling and regulation of online games.
Shame! Shame! Shame!
And it's just not Tamil Nadu which stands alone in this fight. We've seen what happened in West Bengal, what happened in Maharashtra, in Kerala, the governor threatens to withdraw ministers, and in Nagaland, in Telangana.
Maharashtra,
Yeah, every government which is a non-BJP government, I think we have to fight battles with the governor. But Dr. Ambedkar has rightly stated in the Constituent Assembly that the governor does not have any individual discretion and has to act according to the aid and advice of the Council of Ministers. I think this government, when it sends governors to states which are non-BJP states, should ask them to read the speeches of Dr. Ambedkar, or at least kindly advise them what this country stands for and what federalism is. Because you are the ones who keep talking about cooperative federalism. So you should teach them to cooperate and understand the importance of federalism. But you do not listen. You could not listen to this Mr. Rahul Gandhi when he spoke here. You were interrupting because you're not used to listening. It is something which you don't know how to do.
Listen to sense. Listen to sense.
நாடாளுமன்றத்தில் வாதம் பிரதிவாதம் இதில் பெஸ்ட்டான ரெண்டு ஸ்பீக்கர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், இன்னொருத்தவங்க கனிமொழி அவர்கள். இவங்க ரெண்டு பேர் சார்ந்து கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம ரைவல்ரியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கனிமொழி அவர்கள் ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாங்க, அதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுக்கே உரித்தான பாடி லாங்குவேஜில் அதுக்கு பதில் கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுங்க, ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் கொடுக்க போறாங்க. அந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதையும் நம்ம தனி காணொலி தொகுப்பா மேக் பண்ணி போடலாம். கனிமொழி அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சார்ந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த முறை திருவள்ளுவரை பத்தி எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகனா தமிழ்நாட்டில் இப்போ எந்த எலெக்ஷனும் இல்லையே அப்படின்னாங்க. அதாவது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நெருங்கினா மட்டும்தான் இவங்களுக்கு திருவள்ளுவர்லாம் ஞாபகம் வரும்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லலைங்க, அவங்க பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. யார் என்ன விஷயத்த சஜஷனாக சொன்னாலும் மத்திய அரசு ஏற்கிறது இல்லை, விமர்சனம் முன் வச்சாலும் ஏற்றுக்கிறது கிடையாது, கருத்து சுதந்திரத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க, அது இதுன்னு கனிமொழி அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இவங்க இந்த விஷயத்த சொல்லிட்டே இருக்கிறப்ப இந்த ஆளும் தரப்பினர் இருக்காங்களா, ஆப்போசிட்ல அமர்ந்திருந்தவங்க, அவங்க கூச்சல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே தயாநிதி மாறன் அவர்கள் இருக்காங்களே, அவரு யாரா அது அப்படின்னாருங்க. பார்லிமெண்ட்ல நடந்துச்சு இது, யாரா அது அப்படின்றது. அது முன்னாடி பார்த்து கேட்கல, பின்னாடி பார்த்து விசாரிச்சார், யாரா அது அப்படின்னு. யோ சும்மா இருப்பா அப்படின்னு சொன்னவரும் தயாநிதி மாறன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள் பேசின ஒரு விஷயம் ஆப்போசிட்ல இருந்தவங்களுக்கு தப்பா புரிதலை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. இல்ல அவங்க சொன்னதுக்கு இதுதான் அர்த்தம், அவங்க இதை பண்ணல, ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது திமுக தரப்புல உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா உள்ள, அவங்க சொல்றாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருந்து கூச்சல் அடங்கின மாதிரி தெரியல.
And I think this year you've forgotten Tiruvalluvar because there are no elections in Tamil Nadu. But I'd like to remind you, இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். Yes, I am translating because of course you did not make the attempt to learn any South Indian language. You only want to impose Hindi on us. None of you understand any South Indian language.
And Sanskrit. And Sanskrit.
A king without an honest, critical counsel needs no enemies to come to ruins. So if you do not listen to what the opposition says, to what the people say, to what the press says, to what people have to say to you, then you do not need enemies to bring you to ruins. This is what the government has been curtailing the freedom of speech vehemently, both inside and outside of the parliament. And it tries to create an aura of fear in many ways. We know, with all the tools in your hands, and
Shame, shame. Shame on your tools. Your tools, yaar. All your tools.
this government
Your tools. Your tools.
has actively diminished.
Don't get distracted.
This government
She's not yielding. She's not yielding.
Pa, சும்மா இருப்பா.
She's not yielding.
யோ, சும்மா இருப்பா. சும்மா இருப்பா. சும்மா இரு.
government has actively diminished the space available for dissent debate and discussion. Making the people voiceless does not ensure continued power, but it will create simmering discontent and resentment. You don't know when it will become into flames.
இதுக்கப்புறம் ஒரு வருத்தத்தையும் கனிமொழி அவர்கள் பதிவு பண்ணிட்டு அதையே விமர்சனமா மாத்திருந்தாங்க. நாடாளுமன்றம் நடக்கிற நாட்கள் இருக்குல்ல, அந்த எண்ணிக்கை, அந்த நாட்கள் எண்ணிக்கை வர வர சுருங்கிக்கிட்டே வந்திருக்குன்னு கனிமொழி அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இவங்க இதை சொன்னதுமே அருகில் அமர்ந்திருந்த தயாநிதி மாறன் அவர்கள் பிரதமர் கூட வர்றதில்ல அப்படின்னாரு. அதோடு நிறுத்தல, வருஷத்துக்கு 3 முறை மட்டும் தான் பிரதமரே வர்றார் அப்படின்ட்டு அவர் சர்க்காசம் பண்ணாரு.
The number of days the parliament functions, it's shrinking and shrinking and shrinking, and I don't know. We might just have symbolic days when the parliament will function and then we'll all be sent home.
The Prime Minister doesn't even come to the parliament. Yes. Only two or twice, three times a year.
தயாநிதி மாறன் அவர்கள் இதோடு நிறுத்தலைங்க, இதுக்கப்புறம் ஒரு வேலையை பார்த்தாரு. எதுக்காக அந்த வேலையை பார்த்தாருன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலை என்னன்றதை சொல்றேன். கனிமொழி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கப்ப என்ன பதிவு பண்ணாங்கன்னா, குருட்டாம்போக்குத்தனமா மத்திய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டு அதானியை கவசமா இருந்து பாதுகாக்கிறீங்க அப்படின்னு ஆளும் தரப்பினரை சொன்னாங்க. ஏதோ அதானிக்கு எதிரான ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை இந்தியாவுக்கே எதிரான ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் 15 கம்பெனிகள் சார்ந்து இதே மாதிரி ஆய்வை மேற்கொண்டு இதே போல ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த டைம்ல அந்த கம்பெனிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்க நாடுகள்லாம் இந்த ரிப்போர்ட் ஏதோ நாட்டுக்கு எதிரான ரிப்போர்ட்னு சொல்லவே இல்லை. ஆனா முத முறையா இங்கதான் அது போல சொல்லப்படுதுன்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு எனக்கு புரியல, எனக்கு இங்க என்ன நடக்குது புரியலன்னு சொல்லிட்டு adani group ஒரு தனியார், இந்திய அரசு கிடையாதுன்னு சொன்னாங்க. எல்ஐசியை நம்பி பணம் போட்ட மக்களோட நிலைமை என்னன்ற கேள்வியவும் அவங்க எழுப்பியிருந்தாங்க. இந்த விஷயங்களை அவங்க பேசிட்டு இருந்தப்பதான் தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன விஷயம் நீங்க ஆன்டி இண்டியன் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னாருங்க. புரியுதா? தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன விஷயத்தையும் மேல கனிமொழி அவர்கள் சொன்ன விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்கள் எதுக்காக இந்த ஃப்ரேஸை பயன்படுத்தியிருக்காருன்னு உங்களுக்கே புரியும்.
But in the midst of all this, the government is turning a blind eye, and we saw the virulent, strong support which the Treasury benches had when issues like corporate misgovernance and Adani was brought up here. How strongly you responded to it, reacted to it, and supported it, and you were shielding it.
Support. Shielding. Shame, shame.
Sir, the sad thing is, there is a misgovernance and there's a manipulation of valuation, but your reply is only one, which says that it is against the nation. It's unpatriotic. It is against India. The same Hindenburg report, the same Hindenburg Institute, Hindenburg has given reports about 15 institutions, some in the US, some in China. None of these countries said it is against the country. It was against the institution. But when we are talking about Adani, it becomes against the country.
Anti-Indian.
So I'm really confused. I really want, you started calling India Bharat. Now I want to know what is the next progress. What is India? What is Adani? If talking against Adani is talking against India, I really want a clarification.
You become anti-Indian.
And what happens to the common people, people who believe in hard work, who think that they can save their money because it is a government bank and they will trust LIC? What happens to their future? They trust LIC because they think their children's futures are protected. What is the answers you have for them? Is this the way you respond to these hard-working common people of this country? And this government is very happy to close down every public sector undertaking. If it is profit making,
Sell it to Tatas.
if it is <laughs> or not, they do not come forward to help them, support them and make sure that they run. They want to close it, they want to sell it off.
அடுத்தபடியா பழங்குடியினர் நலன் இருக்குல்ல, இதை சார்ந்த கனிமொழி அவர்கள் பேசியிருந்தாங்க. அப்ப என்ன குற்றச்சாட்டை முன் வச்சாங்கன்னா, அந்தமான் பழங்குடியினரை இடமாற்றம் செய்றீங்க, கேட்டா உட்கட்டுமான பணிகள் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இது யாருக்கானதுன்னு தெரியலையே அப்படின்னாங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னாலே ப்ராஜெக்டாக தானே போகும், இது யாருக்கானது தெரியலன்னு தான் அவங்க மீன் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்தில் தயாநிதி அவர்கள் திரும்ப சொன்ன விஷயம் யாருக்கு, அதானி அப்படின்னாருங்க.
So you talk about tribal welfare. What is happening in Greater Nicobar Island? You're displacing the indigenous tribes over there for infrastructure projects. And I don't know who it is going to go to.
Definitely Adani. Adani.
And the governor over there is trying to change their lifestyle, denying them their right to eat what they want to choose to eat, to live, and to sell what they want to, and to trade what they want to. So is this the tribal rights? Is this the tribal welfare you are talking about?
தமிழோட சிறப்பை பத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசிய வண்ணமே இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் நிதி ஒதுக்கீடு சமீபத்துல அறிவிக்கப்பட்டுச்சு, எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு. அதுல மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்துக்கு 198.83 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு. ஆனா தமிழ் படிப்புகளுக்கு வெறும் 11.86 கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழோட பெருமை இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க நீங்களே இது மாதிரி குறைவான ஒதுக்கீடை மேற்கொள்ளலாமான்னு அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த 11.86 கோடி ரூபாய், இதை வச்சு நிர்வாக செலவை கூட பண்ண முடியாதுன்னு அவங்க குற்றம் சாட்டியிருந்தாங்க.
The Prime Minister keeps talking about the greatness of Tamil language. But When the fund allocation comes, the Central Sanskrit University gets 198.83 crores, whereas the Central Institute of Tamil Classical Studies got only 11.86 crores.
Shame. Shame. Shame.
This 11.86 crores does not even cover the administrative costs.
Shame.
How can research, how can symposiums be conducted?
See, last, only speaker, ma'am.
No, just give me a few minutes more.
Only speaker. Magalir, Magalir.
And women have been insulted a lot in this house today, so I think we deserve some more time.
Respect women.
Sanskrit has been mandated in the Kendriya Vidyalaya schools, but not the regional languages.
Shame.
Kanimozhi அவர்களோட குற்றச்சாட்டு கணைகள் அதோடு நிற்கலைங்க, இவ்வளோ பெரிய பட்டியலாக நீண்டு வந்திருக்கு. சொல்கிறேன் அதை பற்றியும். இந்திய கலாச்சாரங்களில் நாங்கள் புறக்கணிக்கப்படுறோன்னு அவங்க சொன்னாங்க. கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடவே இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும் பதிவு பண்ணாங்க. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரதமரால் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த வேலையும் அங்கே ஆரம்பிக்கலை, பணத்தையும் ஒதுக்கலன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இருக்கிறதுல இது மேசிவானது இந்த குற்றச்சாட்டு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்விக்கு இயங்குற ஏழை குழந்தைகள் இருக்காங்களே, இவங்களுக்கு முட்டுக்கட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. அண்ட் அவங்களோட ஸ்பீச்சில் கன்க்ளூஷன் எங்கே வந்து நின்னாங்கன்னா, தேசம் உங்களோடு நடக்க நீங்க முதல்ல எங்களோட நடங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க.
You talk about the Indian culture seeing a renaissance in your government. Which Indian culture? Why are you again leaving us out? We know how the Keezhadi report, which says that the Sangam era dates back to the 6th century BCE, has not even been published by this government.
2 minutes, 2 minutes. She's concluding. She's concluding.
And the finance minister
हो गया, टाइम हो गया आपका,
She's concluding, ma'am.
promised us an on-site museum in
She's concluding.
अब कंक्लूड करिए।
Adichanallur.
Concluding. Don't disturb.
It's 3 years and we have not got it. You talk about medical colleges, 260 medical colleges, but the Madurai AIIMS, which was the foundation stone was laid by the Prime Minister 4 years ago. Nothing, no work has happened.
Shame.
NIPER, we are waiting for 13 years after giving 116 acres of land free of cost to the union government, and we are still waiting.
Shame.
Work has not started, money has not been allocated. Same story when it comes to the CIPETs.
ठीक, बहुत अच्छा। Shri Kalyan Banerjee ji,
And she's just winding up, ma'am.
I'm just finishing, ma'am.
Winding up. She's concluding.
I'm just finishing.
And last 30 seconds, ma'am.
The NEET
30 seconds. 30.
today, it is not
Yes.
It's become a national elimination and eradication test. You want to leave us out. You want to leave people, children who deserve to go to medical colleges.
Shame.
You want to cut them out. You told you're bringing NEET to regulate the fees. But today,
Capitation fee.
बहुत अच्छा।
the colleges are
But important, important, very important.
बैठिए,
giving seats to only children who can afford the exorbitant fees in these colleges.
का भी ख्याल रखिए।
They cannot walk together, and this nation will not walk with you.
चलिए लाइट दीजिए, काटिए light.
Thank you.
बहुत अच्छा, चलिए।
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதை இப்பயே சொல்லிடுறேன், என்னப்பா ஃபுல்லாக அவங்க பேசுறது மட்டும் போட்டிருக்கா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு கிடைச்சிருக்க அப்டேட் அந்த நாடாளுமன்ற அலுவலகத்தில் நடந்த இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். இதுக்கப்புறம் மத்திய அரசு விளக்கம் கொடுப்பாங்க. அவங்க முன் வச்ச குற்றச்சாட்டுல மத்திய அரசு விளக்கம் கொடுக்கும். அப்போ அது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியை நானே உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். ஸோ என்ன விளக்கம் வரப்போகுது அப்படின்றத காத்திருந்து கேட்போம். கண்டிப்பாக இந்த விளக்கங்கள் முக்கியமானதுங்க இப்பேற்பட்ட சூழல்ல. ஸோ காத்திருந்து கேட்போம். இதை பற்றி மட்டும் சிந்திச்சுக்கிட்டு இருங்க. அடுத்த சில நாட்களுக்குள்ளேயே அது சம்பந்தமான வீடியோவை உங்களுக்கு வழங்கிடுறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.